மகர ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு உங்களுக்கு பொறுமையையும் கடின உழைப்பையும் கோரும் ஆண்டாக இருக்கும். உங்கள் முயற்சிக்குரிய பலன் நிச்சயம் உண்டு. பொருளாதாரம். நிதி நிலைமை சீராக இருக்கும். வருமானம் திருப்தி தரும். எனினும் அதிக முதலீடுகளைத் தவிர்த்து நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. ஆண்டின் இறுதியில் சேமிப்பு உயரும். தொழில், வேலை. பணியிடத்தில் உங்கள் திறமைக்கு சவால்கள் வரலாம். விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் வெற்றிகள் நிச்சயம். வேலை தேடுபவர்களுக்கு புதிய நல்ல வேலை அமையும். கூட்டுத் தொழிலில் இருந்த பிணக்குகள் தீரும். குடும்பம் மற்றும் உறவு. குடும்பத்தில் உள்ள பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். திருமண வாழ்வில் விட்டுக் கொடுத்துச் சென்றால் மகிழ்ச்சி நிலைக்கும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆரோக்கியம். எலும்பு, மூட்டு சம்பந்தமான ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சரியான நேரத்திற்கு உணவு எடுத்துக்கொள்வது அவசியம். பரிகாரம். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வர சங்கடங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். இந்த பலன்கள் அனைத்தும் பொதுவானவையே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் தசாபுக்தியைப் பொறுத்து பலன்கள் மாறுபடும். எதற்கும் அஞ்சாமல் நம்பிக்கையுடனும் கடின உழைப்புடனும் செயல்பட்டால் நிச்சயம் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.